நிகிதாங்கிறவங்க வந்து 7ஆம் தேதி 27ஆம் தேதி வர்றாங்க காலை 11 மணி போல மடப்புரம் கோவிலுக்கு. நம்ம அங்க போனோம், ஆய்வு பண்ணோம், எல்லாம் செஞ்சோம். ஆனா இந்த 27ஆம் தேதியில சம்பவத்துல வெறும் 500 ரூபாய்க்கு தான் பிரச்சனை. 500 ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித் குமார் கேட்டாப்லையா, இந்த நிகிதாங்கிற மேடம் என்ன 500 ரூபாய் கேட்கிற, நான் உனக்கு 100 ரூபாய் தர்றேன். இந்த வாக்குவாதம் தான். இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில அவன் மேல வந்து திட்டமிட்டு, அஜித்குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த 10 பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறாங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற ஒரு ஆள் செக்ரட்டரியேட்ல இருக்காங்க. இந்த செக்ரட்டரியேட்ல இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க. இந்த இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துற நபரை யாரு அப்படிங்கறதையும் சேர்த்து நீங்க சிடிஆர் போட்டு கொண்டு வாங்க, ஒரு நபர் இங்க தப்பிக்க கூடாது அப்படின்னு தான் விஷயமா. 500 ரூபாய்க்கு 500 ரூபாய் கேட்டதுனால இந்த வாக்குவாதம் அடிப்படையில் 100 ரூபாய் கொடுத்து போயிருக்காங்க. இதையே அந்த நிக்கிதாங்கிற அந்த மருத்துவர் வந்து வீடியோல தெரிவிக்கிறாங்க, அந்த பையன் என்ன ரூடா பேசினா அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு 500 ரூபாய் சம்பவத்துக்காக திட்டமிட்டு, இதுல ரொம்ப டீட்டெயிலா உள்ள பார்த்தோமாக்கு, திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி திருட்டு கேஸ் போடணுங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா திட்டமா தெரிய வருது. இந்த விஷயத்துல பாத்தீங்களாக்கு அந்த இந்த நிகிதா மேடத்துக்கு செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் தொடர்புல இருக்கிறாரு. அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் அந்த பையனை தூக்கிருக்காங்க. 27 சாயந்தரம் தூக்குனவன 28 வரை அந்த பையனை அடி அடி அடிச்சு 24 ஹவர்ஸ் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாரு. எஃப்ஐஆரும் போடாம அந்த பையனை அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க. ஆனா நேத்து என்ன இப்ப எஃப்ஐஆர் என்ன ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அந்த பையன் கீழே விழுந்து அதனால அவன் இறந்து போயிட்டான். ஆனா முதல் தகவல் அறிக்கை முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல 18 இடத்துல காயம். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய மெடிக்கல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போறாங்க. அது மாண்புமிகு நீதியரசர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கொடூரமான லாக்அப் டெத்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. இந்த வருடம் மட்டும் இந்த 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 ஆட்சியில மட்டும் 34 லாக்அப் டெத் நடந்ததுக்கான அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு ஐயா மூத்த வழக்கறிஞர் ஹென்றி டிபன் ஐயா சப்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இணைஞ்சு தான் இந்த வழக்கு நம்மளாம் போட்டிருக்கோம். மொத்தம் 4-5 பேருக்கு மேல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இந்த லாக்அப் டெத்துக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கோம். விரைவில் இந்த லாக்அப் டெத்து இனிமேல் நடைபெறவே கூடாது. இனிமே இந்த ஸ்பெஷல் டீம் இவங்களுக்கு யாரு அத்தாரிட்டி கொடுக்குறது, இந்த ஸ்பெஷல் டீம் தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்கு வந்து சூமோட்டோவா அதிகாரம் யார் கொடுக்குறது, இதெல்லாம் நீதிமன்றம் நம்ம மனசுல என்னெல்லாம் நினைச்சோமோ, ஒவ்வொரு சாமானியனுக்கு என்னெல்லாம் கேள்வி எழுமுமோ, என்னடா இப்படி நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, இதுக்கு நடவடிக்கை எடுக்க ஆளே இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு அதான் நீதி அரசர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். அந்த கேள்வியை இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாயில் எடுத்து வச்சாங்க. ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அப்படியே ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் இதுக்கு ஆதரவு குரல் எடுத்துட்டாங்க. ஆனா தமிழக அரசு மீது தான் நீதிமன்றம் மீண்டும் சொல்லுது, நான் சிபிஐக்கு கொடுக்கறதோ கொடுக்காம போறதோ ரெண்டாவது பிரச்சனை, முதல்ல நீங்க அப்படி சிபிஐக்கு மாத்திர மாதிரி இருந்தாலும் நீங்க ஃபைல் பெட்டிஷன் பண்ணுங்க அப்படின்னு ஏடிஜிட்டு போய் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. இதை தாண்டி